பானுப்பிரியா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா வணக்கம், முகம் பொலிவு பெற என்ன செய்ய வேண்டும்?
ஸோ முகம் பொலிவாகணும்னா கண்டிப்பா குரு காரகமுள்ள சந்திர காரகமுள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது அதனுடைய தன்மை ஆறாம் பாவத்தில் செரித்து அதனுடைய பிரதிபலனாக முகத்தை காட்டும்.
அடுத்த நேயர் அஸ்வின் தமிழன் அப்படின்னு போட்டிருக்காங்க. Sir, kitchen room that means தென்கிழக்கு சுக்கிர பகவான் மூலை பூஜை ரூம் வந்தா நான்வெஜ் சமைக்கும் போது ஏதாவது செய்யணுமா அப்படின்னு கேட்டிருக்காரு அஸ்வின். அவங்களுக்கான பதில்.
சமைக்கிறோம், பட் இறைவனுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவரை வணங்கும் நேரத்தில் நம் உருவேற்றி பஞ்சபூதத்தை கூட்டாக்கி வணங்கும் பொழுது இறைவன் காட்சி கொடுத்தா போதும், இது வீடு தான் அப்படின்னு ஆன்மீகத்தையும் உணவு முறையும் சரியா பிரித்து பார்க்க தெரிந்து வழிபடும் பொழுது வெற்றி தான்.
சுஜாதா ரமேஷ் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா வணக்கம், நரசிம்மர் எங்கள் குலதெய்வம், அவரை நாங்கள் வீட்டில் வைத்து வணங்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பொதுவாமா நான் எப்போதுமே சொல்லுவேன், குலதெய்வம் என்பது வீட்டிற்கு வெளியில் வாசலில் நம்மை காத்து நிற்கக்கூடியது.
ஐயா அடுத்ததாக யூசர் ஏஆர் ஒன் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா வணக்கம், குழந்தையின்மை பிரச்சனைக்கான தீர்வும் அரசு வேலை வாய்ப்புகளுக்கான வழியும் பூமி வாங்க வழியும் கூற வேண்டும் அப்படின்னு மூன்று கேள்விகள் கேட்டிருக்காங்க யூசர். அவங்களுக்கான விளக்கம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நேயர்களே, இந்த எபிசோட் ஃபுல்லா உங்களுக்கானது. ஏனென்றால் நீங்க நம்ம பிரணவ வாஸ்துவின் தந்தை சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் ஐயா அவர்கள் கிட்ட என்னென்ன கேள்விகள்லாம் கேட்கணும்னு மனசுல நினைச்சிருந்தீங்களோ அது எல்லாத்தையும் கமெண்ட்ஸ் வாயிலாக எங்களுக்கு அனுப்பியிருக்கீங்க. உங்க சார்பாக உங்க மனதில் இருக்கக்கூடிய கேள்விகளை நான் இப்போ ஐயா கிட்ட கேட்க போறேன். தெளிவான விடைகள் பெறுங்க, சந்தோஷமா வாழுங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
முதல் கேள்வி, ஆஹா அழகு குறித்த கேள்வி. பானுப்பிரியா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா வணக்கம், முகம் பொலிவு பெற என்ன செய்ய வேண்டும்? Request you to advise me please, thank you Bhanupriya அப்படின்னு போட்டிருக்காங்க. பானுப்பிரியா, உங்களுக்கான பதில் இதோ.
பொதுவாமா முகத்திற்கும், முகம் என்பது இரண்டாம் பாவம், இந்த முகத்துக்கும் இரைப்பைக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவின் வெளிப்பாடு தான் முகத்தினுடைய சிரிப்பு. ஸோ முகம் பொலிவாகணும்னா கண்டிப்பா குரு காரகமுள்ள சந்திர காரகமுள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது அதனுடைய தன்மை ஆறாம் பாவத்தில் செரித்து அதனுடைய பிரதிபலனாக முகத்தை காட்டும். அப்போ இதற்கு வெரி சிம்பிள், காலையில் வெறும் வயிற்றில் நெய் சாப்பிட்றது நல்ல பழக்கம். யாரெல்லாம் காலையில நெய் சாப்பிட்டு வெந்நீர் குடித்து வயிற்றை கிளீன் பண்றாங்களோ அவங்களுடைய முகம் இயற்கையிலேயே பொலிவு பெறும், தோல் நோய் என்பது நீங்கும். அது மட்டும் அல்லாது சந்தனக்கட்டை இருக்கு இல்லையா, அந்த சந்தனக்கட்டையோடு குங்குமப்பூ லைட்டா பன்னீர் தேய்த்து அரைத்து முகத்துல பூசிட்டு பூஜை செய்யும் பொழுதும் மூன்றாம் பிறையை பார்க்கும் பொழுதும் அவர்களுக்கு முகவசீகரம் அதிகமாகும்.
வாஷ் பண்ணாம அப்படியே வச்சுட்டு பார்க்கணும்.
No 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 wash பண்ணிட்டு பார்க்கணும். கொஞ்ச நேரம் ஃபேஸ்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுவிட்டு அதன் பின் நம்ம போய் சந்திரனை பார்க்கும் பொழுது, வளர்பிறை சந்திரன் மூன்றாம் பிறை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு செல்லுமிடமெல்லாம் வசியம்.
ஆஹ் அதை வந்து அற்புதம் சேர்ந்து பானுப்பிரியாக்கு மட்டும் இல்லை, எங்க எல்லாருக்குமே மிகவும் பயனுள்ள ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. அதற்காக ஸ்பெஷலா உங்களுக்கு ஒரு நன்றி, பானுப்பிரியா அம்மாக்கும் நன்றி.
நன்றி.
அடுத்த நேயர் யூசர் அப்படின்னு போட்டிருக்காங்க, அவர் பெயர் குறிப்பிடல. ஐயா, சொந்தக்காரங்க வீட்டுக்கு வராங்க, அவங்கள நாங்க எவ்வளவுதான் கவனிச்சாலும் இறுதியில ஏதோ ஒரு குறை சொல்லிட்டு தான் போறாங்க. யார் யார் வீட்டு விஷயமோ எங்க வீட்டுல பேசுறாங்க, யார் யார் உடல்நிலை சரியில்லாததையும் அதாவது நெகட்டிவான விஷயங்களையும் இவங்க வீட்டுக்கு வந்து பேசுறாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. என்னதாங்க ஐயா பண்றது, குறிப்பாக அழுது கொண்டே இருக்காங்க, அதற்கும் என்ன பண்றதுன்னு புரியலன்னு கேட்டிருக்காங்க.
ஓகேம்மா. பொதுவா ஒரு வீட்டுக்கு விருந்தினர் வரும் பொழுது பொதுவா இந்த மாதிரி அழுகை பிரச்சனைகள் இதெல்லாம் பேசும் பொழுது அந்த வீட்டிலும் அதற்குரிய தோஷம் செயல்படும். அப்ப வந்த உடனே நம்ம என்ன பண்ணணும்னா, பழ ரச கூட்டு இருக்கு இல்லையா, நிறைய ஃப்ரூட்ஸை கட் பண்ணி ஃப்ரூட் மிக்சர்னு சொல்லுவாங்க, அது மாதிரி ரெடி பண்ணி கூட வந்து கொஞ்சம் ஐஸ்கிரீம் வச்சு குங்குமப்பூ போட்டு கொடுத்துட்டோம்னா அவங்க பேசுறது எல்லாமே பாசிட்டிவாகவே இருக்கும். ஸோ ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வந்து பாசிட்டிவாகவே பேசணும்னா அதோடைய மிக முக்கியமான விஷயம் நம்ம உணவு முறையில தான் இருக்குது. நல்ல உணவு முறையை வந்த உடனே கொடுத்து லாக் பண்ணிட்டோம்னா அந்த இடத்துல பேசுகிற செயல் அத்தனையுமே நாம பாசிட்டிவாக வாழற விஷயமாகத்தான் இருக்கும். ஸோ யார் வீட்டுக்கு வந்தாலும் எப்பேற்பட்ட பிரிவினைக்குரிய சண்டைக்குரிய நபர் வந்தாலும் முதலில் கொடுக்க வேண்டியது பழரசத்தோடு குங்குமப்பூ. நன்மையான பேச்சு வீட்டில் நிகழும்.
அது கூட கொஞ்சம் ஐஸ்கிரீமையும் சேர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா.
நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க யூசர். மிக்க நன்றி ஐயா. அடுத்ததாக ஜிஆர்கே மாஸ் கிளிப்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஐயா வணக்கம், மூன்று வருடமாக காரடையான் நோன்பு எடுப்பேன். குடும்பத்துல முப்பது பேர் வரைக்கும் வருவாங்க. வெள்ளிக்காசு, பூஜை பொருட்கள், சாப்பாடு மூன்றுல இருந்து ஐந்து நாட்கள் வரைக்கும் எல்லாம் தடபுடலா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். ஆனா பின்னாடி குறிப்பு என்ன போட்டிருக்காங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த நிலைமைதான், இப்போ ரெண்டு மூணு வருஷமா எதுவுமே நடக்கல, எங்க குடும்பத்துல அடி மேல அடி விழுது. ஆஹ் ஒரு வருடம் எட்டு மாதம் வயதில் என் பெண் குழந்தை இருக்கிறது. எங்களுக்கு இன்பமே அவங்க தான், ஆனாலும் அவளும் கஷ்டப்படுறா, என்ன பண்ணுறது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒண்ணு புள்ளி எட்டுன்னு போட்டிருக்காங்க. ஒரு வயது எட்டு மாதமா அல்லது பதினெட்டு வயதான்னு தெரியல.
மாதம்
அவங்களுக்கு என்ன பண்ணலாம் சார்?
பொதுவாமா உறவுகள் வசீகரம் ஆகணும்னாலே சந்திரன் நல்லா இருந்தாதான் உறவுகள் வசீகரமாகும். நோன்பு பரிகாரத்தினுடைய பலன்கள் எல்லாமே அப்பதான் கிடைக்கும். இவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பௌர்ணமி தினத்தன்று தொடர்ந்து இரண்டு பௌர்ணமி சமயபுரம் மாரியம்மனை போய் நேரில் தரிசிக்கும் பொழுது மீண்டும் குடும்பத்தில் வளமை உருவாகும். பௌர்ணமி தினத்தன்று வந்து பாத்தீங்கன்னா பால் பாயாசம் சிறு குழந்தைகளுக்கு தானம் வழங்குகின்ற பொழுது குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மேன்மையும் உறுதியாக கிடைக்குமா.
அடுத்த நேயர் அஸ்வின் தமிழன் அப்படின்னு போட்டிருக்காங்க. Sir, kitchen room that means தென்கிழக்கு சுக்கிர பகவான் மூலை பூஜை ரூம் வந்தா நான்வெஜ் சமைக்கும் போது ஏதாவது செய்யணுமா அப்படின்னு கேட்டிருக்காரு அஸ்வின். அவங்களுக்கான பதில்.
பொதுவாமா செயல்தான் karma வை தீர்மானிக்கிறதே தவிர அங்கு இறைவன் எதையும் தீர்மானிப்பது கிடையாது. நாம எதை போய் கேட்கிறோமோ அதை கொடுக்கக்கூடிய நிலையில என்ன பண்றாருன்னா இறைவன் இருக்கார். நீங்க சமைக்கிறத குற்றம்னு நினைச்சீங்கன்னா அது குற்றம் தான். சமைக்கிறோம், பட் இறைவனுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவரை வணங்கும் நேரத்தில் நம் உருவேற்றி பஞ்சபூதத்தை கூட்டாக்கி வணங்கும் பொழுது இறைவன் காட்சி கொடுத்தா போதும், இது வீடு தான் அப்படின்னு ஆன்மீகத்தையும் உணவு முறையும் சரியா பிரித்து பார்க்க தெரிந்து வழிபடும் பொழுது வெற்றி தான். உங்களுக்கு அதிக karma இருக்கு, நிறைய துன்பப்படுறீங்கன்னு விருப்பப்படுறீங்களா, அசைவத்தை விட்டுருங்க. இல்ல நான் நல்லா தான் இருக்கேன், பட் சாப்பிட்றதுக்கு எனக்கு வந்து தோன்றி கொண்டே இருக்கிறது, எங்கள் பரம்பரையே அப்படிப்பட்ட குலதெய்வத்தை தான் வழிபடுதுன்னா அந்த தெய்வத்தை பிரதானப்படுத்தி சமையலறையில வச்சுட்டு உங்க செயலை நீங்க தொடங்குங்க. ஸோ சமையலுக்கும் அங்க இருக்கக்கூடிய இறைவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நம் மனதை பொறுத்தது. பயந்தா தண்டனை ஒன்று, இல்ல இது கேஷுவல் தான் நீங்க நினைச்சீங்கன்னா அதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய், அவ்வளவுதான்.
பேய்
அஸ்வின் சார் சொன்னது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு நாங்க நம்புறோம். மிக்க நன்றி சார். அடுத்ததாக யூசர், இவங்களும் பெயர் குறிப்பிடல. நேர்களே ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்னன்னா, நீங்க உங்க கேள்வி எழுதி அனுப்பும் போது உங்க கமெண்ட்ஸ்ல கீழே உங்க பெயர், எந்த ஊர்ல இருந்து நீங்க கேட்டிருக்கீங்க அப்படி அப்படிங்கிறதையும் நீங்க எழுதி அனுப்பிச்சீங்கன்னாக்க எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்ததாக யூசர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐயா சாய்பாபா சிலை எங்களுக்கு வந்திருக்கு, கிஃப்டா கொடுத்திருக்காங்க, அதை நாங்க என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்காரு. நான் நினைக்கிறேன் அவர் எதை மெய் மெயினா மையப்படுத்தி கேட்டிருக்காருன்னா, ஒரு அளவுக்கு மேல நம்ம வீட்டுல சிலைகள் வைக்க கூடாதுன்னு நீங்க ஒரு எபிசோட்ல சொன்னீங்க பாத்தீங்களா, அதன் ரீதியாக அவர் இந்த கேள்வி கேட்டிருப்பாருன்னு எனக்கு தோணுது.
கண்டிப்பா
அவங்களுக்கான விடைகள்
நிச்சயமாமா. ஏன் அப்படின்னு நான் அதை சொல்ல வரேன்னா, அதாவது இயற்கையிலேயே பஞ்சபூதத்தினுடைய உயிர் ஓட்டம் சிலைகள்ல ரொம்ப அதிகம். மனிதனுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே தெய்வத்தை மையப்படுத்தி இருப்பதில்லை. ஆகையினால் சிலைகளை வீட்டில் வைப்பதை நான் தவிர்க்க தான் சொல்வேன். இந்த ஒரு அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு ரொம்ப சின்னதா இருக்கும் பொழுது அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா ரொம்ப பெரிய சிலையாக இருக்கிறது என்றால் அது உரிய இடத்தில், உரிய வழிபாட்டுக்குரிய இடத்துல கொண்டு சேர்க்கிறது தான் சரியான அமைப்புமா.
தெளிவான விடைகள் ஐயா உங்களுக்காகவே கொடுத்தாரு. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, நிச்சயமா அதன்படி செய்யுங்க. மிக்க நன்றி ஐயா. அடுத்ததாக சுஜாதா ரமேஷ் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. ஐயா வணக்கம், நரசிம்மர் எங்கள் குலதெய்வம், அவரை நாங்கள் வீட்டில் வைத்து வணங்கலாமா அப்படின்னு கேட்டேன்.
பொதுவாமா நான் எப்போதுமே சொல்லுவேன், குலதெய்வம் என்பது வீட்டிற்கு வெளியில் வாசலில் நம்மை காத்து நிற்கக்கூடியது. வீட்டிற்குள்ளே குலதெய்வத்தை எக்காரணத்தை முன்னிட்டும் அடைத்து வைக்கக்கூடிய முறை தவறு. அதை நிறைய ஜோதிடர்கள் இன்றைக்கு தவறாக வழிமொழிந்து கொண்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை வீட்டினுடைய விளக்கு மாடத்தில் குலதெய்வம் ஆட்சி புரிகிறது. அதற்கு அடுத்தபடியாக ஆலயத்திற்கு சென்று அங்கு நீங்க பொங்கல் வைப்பதன் மூலம் உங்கள் நாளை முழுவதும் அங்க ஸ்பெண்ட் பண்றதன் மூலம் தான் அதனுடைய அருள் கிடைக்கும். ஸோ நீங்க மாதத்துக்கு ஒரு முறை கூட குலதெய்வ கோவிலுக்கு போய் நேரா வணங்கிக்கோங்க. ஆனா குலதெய்வம் வீட்டிற்கு வெளியேவும் ஆகாய தத்துவத்தோடு கோபுரம் இல்லாமல் கூட காட்சியளிக்கக்கூடிய நிலையை கூப்பிட்ட உடனே எந்த கட்டுப்பாடும் இல்லாம வரணுன்றதுனாலதான் குலதெய்வத்துக்கு கேட்டோ பூட்டோ எதுவுமே இருக்காது. நீங்க கவனிச்சு பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் கிராமத்து குலதெய்வங்களுக்கு. ஆகையினால அதை ஆலயம் போயிட்டு வழிபடுறது தான் என்னை பொறுத்தளவுல சிறப்பு.
அருமை ஐயா. அம்மா நிச்சயமா உங்களுக்கு இது பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு நாங்க நம்புறோம். மிக்க நன்றி அம்மா. ஐயா, அடுத்ததாக சத்யா செல்வராஜ் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஹார்மோன் ப்ராப்ளம்ஸுக்கு பரிகாரம் சொல்லுங்க, வெயிட் கெயின் ஆகிட்டே இருக்கு ப்ளீஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. சத்யாக்கான விளக்கம்.
பொதுவாமா உடல் எடை அதிகமாகுவதற்காக, அதாவது ஹார்மோன் பிரச்சனையால உடல் எடை கூடுதுன்னா அதற்கு வந்து சந்திரன் தான் மிக முக்கியமான காரணம். அவங்க வீட்டுல வந்து தென்கிழக்கு பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. தென்கிழக்குல கழிவுநீர் தொட்டியோ கழிவறையோ இருந்தால் இந்த அமைப்பு ஏற்படும். இதற்கு பரிகாரம் வந்து பாத்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய பர்வதவர்தினியை வழிபட்டு மேஷம் ராசியில வந்து சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்துல நிற்கும் பொழுது முதல் முதலாக மருந்துண்ண இந்த நோயிலிருந்து நிவாரணம் பெறலாம். அஸ்வினி நட்சத்திரத்துல முதல்ல மருந்து எடுத்து சாப்பிட சொல்லுங்க, கட்டாயமா ஹார்மோன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்கும்.
ஐயா, அடுத்ததாக யூசர் ஏஆர் ஒன் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா வணக்கம், குழந்தையின்மை பிரச்சனைக்கான தீர்வும் அரசு வேலை வாய்ப்புகளுக்கான வழியும் பூமி வாங்க வழியும் கூற வேண்டும் அப்படின்னு மூன்று கேள்விகள் கேட்டிருக்காங்க யூசர். அவங்களுக்கான விளக்கம்.
அனைத்திற்கும் பொதுவான ஒரே இடம் வந்து சுயம்புலிங்க தரிசனம். சிவபெருமான் சுயம்புலிங்க மூர்த்தியாக நிறைய இடத்தில் காட்சி தருகிறார். அவரை அஸ்வினி நட்சத்திரத்தில் வழிபட்டு அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்ய இது அத்தனையும் உறுதியாக கிடைக்கும்.
நிச்சயமா உங்க எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும் நாங்க நம்புறோம். ஃபாலோ பண்ணுங்க. மிக்க நன்றி ஐயா. அடுத்ததாக கௌதமி தமிழ் அரசன் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. இவங்க கொஞ்சம் பயங்கரமான கேள்விதான் கேட்டிருக்காங்க. ஐயா, என்னுடைய வீட்டு பக்கத்துல சுடுகாடு இருக்கு. Every born cow died up to four cow, அதாவது நாலு மாடுகள் வரைக்கும் கன்றுக்குட்டிகள் வந்து இறந்திருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்கிலீஷ்ல டைப் பண்ணிருக்காங்க. இரண்டு நாய்கள் இறந்திருக்கு, கோழி அப்புறம் கோழி குஞ்சு எல்லாமே வந்து இறந்திருக்கு ஐயா, பயமா இருக்கு. நாலு குழந்தை வரைக்கும் அபார்ட்டும் அவங்களுக்கு ஆயிருக்கு. என்னதான் பண்றது? ஆனா இந்த அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஆர்மி மேனா இருக்கிறதுனால அவங்களால அந்த வீடை விட்டும் போக முடியல. எங்களுக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கிட்டத்தட்ட ஆறு ஏழு இமோஜி கண்ணீர் மல்க போட்டிருக்காங்க. அவங்களுக்கான விடை.
பொதுவாமா கண்டிப்பா இடுகாடு பக்கத்திலேயோ சுடுகாடு பக்கத்துல, இடுகாடு என்றால் புதைத்தல், சுடுகாடு என்றால் எரித்தல், இந்த ரெண்டு இடத்துலையுமே கண்டிப்பா என்ன பண்ணக்கூடாதுன்னா இருக்கவே கூடாது. இதற்கு தீர்வு என்பது அவங்க அந்த இடத்தை விட்டு நகருவதை தவிர வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா சுடுகாடு இருக்கும் இடத்தில் தெய்வ சக்திக்கு வேலை குறைவு. ஆகையினால் இவர்களுடைய பிரார்த்தனை நிறைவேறணும், ஒரு நல்ல வாழ்க்கை நல்ல குழந்தை பேர் உருவாகணும்னா கண்டிப்பா இடமாற்றம் மட்டும்தான் இதற்கு சரியான தீர்வாக அமையும்.
கௌதமிமா, நிச்சயமா நீங்க கூடிய விரைவிலேயே அந்த இடத்தை விட்டு வேற இடத்துக்கு போங்க. சந்தோஷமான வாழ்க்கை வாழ எங்களுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
ஐயா, அடுத்ததாக சுகந்தன் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. ஐயா, பிரம்ம முகூர்த்த பூஜை வீட்டுல பண்ணக்கூடாதா, நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம் ஓகேம்மா.
அவருக்கான விளக்கம்.
பொதுவா நான் பிரம்ம முகூர்த்தத்துல பூஜை பண்றேன்னா பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து விளக்கேற்றுவது வழக்கம். விளக்கேற்றிட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எனக்கு என்ன தேவையோ, எதை நான் அச்சீவ் ஆகணும்னு நினைக்கிறேனோ அதை வந்து தான் தினசரி நான் படிப்பேன். அதுதான் என்னுடைய மந்திரம். இறைவனுடைய போற்றிகள் சொல்வதை காட்டிலும் என் வாழ்க்கையில் நான் எதற்கு உயர வேண்டுமோ அந்த மந்திரத்தை படிப்பேன். அதற்கான புத்தகங்கள், அதற்கான தயார்படுத்தக்கூடிய நிலைகள் அத்தனையுமே நம்ம பிரம்ம முகூர்த்தத்துல தான் பண்ணுவோம். வழிபாட்டை விட வாழ்க்கையில் எதில் வெற்றி பெற வேண்டுமோ அதற்குரிய செயல்பாட்டை இறைவனுக்கு தீபத்தை ஏற்றி வைத்த பின் செயல்படுத்தும் பொழுதுதான் ஒரு மனிதனுக்கு வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு மனிதன் பூஜையை மட்டுமே செய்கிறார் அப்படின்னா அவருக்கு முக்தி கிடைக்குமே தவிர பொருளாதார மேம்பாடு இருக்காது. சோ பொருளாதார அடிப்படையில் உயரணும்னா எதில் நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதை வெற்றி பெற வேண்டி இறைவனிடத்தில் எப்படி வெற்றி பெறணுமோ அதை சொன்னால் உறுதியாக நடக்கும்.
அருமை சார். சுகந்தன், நிச்சயமா இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் நாங்க நம்புறோம். மிக்க நன்றி சார். அடுத்ததாக ஹேமா ஸ்ரீ அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. Ma'am, please confirm whether we can keep லாஃபிங் Buddha at home. வீட்டில் வந்து சிரிக்கும் புத்தர் சிலையை வைத்துக் கொள்ளலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹேமாக்கான விடை.
சிரிக்கிற புத்தர் மட்டும் கிடையாது, சிரிக்கிற எந்தெந்த பொருள் இருக்குதோ நமக்கு பார்த்த உடனே மகிழ்ச்சியையும் சிரிப்பையும் தூண்டக்கூடிய அத்தனை குறியீடுகளும் வீட்டில் வைக்கலாம். இந்த குறியீடுகள் அத்தனையுமே இரண்டாம் பாவத்தை மென்மேலும் வளர்க்கக்கூடியது, பொருளாதாரத்தை தரக்கூடியது. தாராளமாக வைக்கலாம்.
ஹேமா, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் நாங்க நம்புறோம். லாஃபிங் புத்தா மட்டும் சிரிச்சா பத்தாது ஹேமா, நீங்களும் உங்க வாழ்க்கையில சிரிச்சு சந்தோஷமா இருக்கணும். அதற்கு எங்களுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். சார், அடுத்ததாக இந்துமதி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. சார் வணக்கம். நிறைய அவங்க இங்கிலீஷ்ல அமைச்சிருக்காங்க. பிளாக் மேஜிக் ரிமூவ் பண்ற வீடியோஸ் நிறைய பார்த்திருக்கேன். அதாவது ஏவல், பில்லி, சூனியம், seyvinai இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இதுல எவ்வளவு வீடியோ பார்த்து எவ்வளவுதான் நாங்க அதன்படி செய்தாலும் கூட கிடைக்கக்கூடிய அந்த ரிசல்ட் அப்படிங்கிறது ரொம்ப டெம்பரரியா தான் இருக்கு. பிளாக் மேஜிக் கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணணும்னா அதற்கு எங்களுக்கு ஒரு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு ஏ இந்துமதி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க.
ஓகேம்மா. பிளாக் மேஜிக் வந்து ஃபுல்லாக ரிமூவ் ஆகணும்னா அதற்கு உரிய திருத்தலம் வந்து பார்க்கும் பொழுது மதுரையில் மடப்புரம் அருகே இருக்கக்கூடிய காளியம்மன். இந்த காளியம்மனை அமாவாசை திதியில் உயிரோடு இருக்கக்கூடிய ஆட்டை நம்ம என்ன பண்ணணும்னா காணிக்கையாக விடணும். பலி கொடுக்கக்கூடாது, காணிக்கையாக கோவிலுக்கு உயிரோடோ அல்லது ஏழைகளுக்கு சுவாதி நட்சத்திரத்தில் கருப்பு ஆண் ஆடை தானமாக கொடுக்கின்ற பொழுது ராகு பகவான் பிரீதி அடைவார். ஸோ இதை காளியை வணங்கி பின் இதை செய்வது நன்று. காளியை அமாவாசை தினத்தில் வழங்கலாம். அதற்கு பிறகு சுவாதி நட்சத்திரத்தில் வணங்கி பின் இந்த ஆடை ஏதாவது ஒரு ஏழைக்கு தானம் கொடுக்கும் பொழுது முழுமையான நிவாரணம் கிடைக்கும்.
இந்துமதி அம்மா, கூடிய விரைவிலேயே இதை செய்யுங்க.
சிறப்பான ஆரோக்கியமான வெற்றி வாழ்க்கை நீங்கள் வாழ எங்களுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். சார், இன்னைக்கு நிறைய பேருடைய கேள்விகளுக்கு, நிறைய பேருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தெளிவான தீர்வுகளும் பதில்களும் கொடுத்தீங்க சார். கோடான கோடி நன்றிகள்.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.
என்னங்க, இதே மாதிரி உங்க மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் வேண்டும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய போன் எடுங்க, கமெண்ட் செக்ஷன்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய கேள்வியை டைப் பண்ணுங்க. அதுக்கு கீழே உங்க பெயர், எந்த ஊர்ல இருந்து நீங்க கேட்கறீங்க அதையும் தெளிவா டைப் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க. உங்க சார்பாக இந்த கேள்விகள் சார் கிட்ட கேட்கப்படும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.